வணக்கம். கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்தி குறிப்புகள். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வத்திக்கான் தூய பேதுரு பேராலயத்தில் நடைபெற்ற ஜெப வழிபாட்டில் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். துன்பம், சோகம், தனிமை ஆகியவற்றை எதிர்கொள்ளும் அனைவருக்கும் ஆறுதல் வழங்கும் நிகழ்வாக இது அமையும் என குறிப்பிட்டார்கள். மேலும் திருத்தந்தை அவர்கள் விசுவாசம் உறுதியானதும் நிலையானதுமாக இருக்க வேண்டும், துன்பத்தையோ வன்முறையையோ வெறுப்பையோ உருவாக்கக்கூடாது என்று வலியுறுத்தினார்கள். மேலும் வத்திக்கானில் இன்று இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தனது உயிரை தியாகம் செய்து விசுவாசத்தின் சாட்சிகளாக விளங்கிய கிறிஸ்தவர்கள் நினைவு கூறப்பட்டார்கள். பல்வேறு கிறிஸ்தவ திருச்சபைகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். திருத்தந்தை அவர்கள் சாட்சிகளின் இரத்தம் கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாலமாக இருக்கிறது என்று உரையாற்றினார்கள். திருச்சிலுவை மகிமை பெருவிழா திருப்பலியில் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் சாவின் அடையாளமான சிலுவை கடவுளின் அன்பால் உயிர் கொடுக்கும் கருவியாக மாறியுள்ளது என்று கூறினார். கடவுள் எப்போதும் நம் பக்கத்தில் இருக்கிறார், நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தினார். வத்திக்கான் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்தியாவின் மணிப்பூர் பகுதியில் கத்தோலிக்க சமூகம் இன மத மோதல்களுக்கிடையில் அமைதியையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தும் பாலமாக செயல்படுகிறது. திருத்தந்தை இந்திய கத்தோலிக்கர்களின் முயற்சியை பாராட்டி அமைதி என்பது சாட்சியத்தின் மிகப்பெரிய வடிவம் என்றுரைத்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வாட்டிகன் நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் கார்டினல் ஜோசே அத்வின்சுலா அவர்கள் ஊழல் என்பது மக்களின் மதிப்பையும் மரியாதையும் அளிக்கும் விஷம் போன்றது, அதை எதிர்த்து செயல்படுவது ஒவ்வொரு விசுவாசிகளின் கடமை என்று வலியுறுத்தியுள்ளார்கள். திருச்சபை சமூக நியாயம் மற்றும் வெளிப்படைத்தன்மையை காக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய அருளின் அமுதம் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகள் நிறைவடைகிறது. நாளைய வத்திக்கானின் முக்கிய நிகழ்வுகளில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.